தமிழகத்திற்கு தண்ணீர் தர மறுக்கும் கர்நாடக அரசை கண்டித்து வரும் இருபத்தி ஆறாம் தேதி காவிரி டெல்டா மாவட்டங்களில் கடையடைப்பு, சாலை மறியல் மற்றும் ரயில் மறியல் போராட்டங்கள் நடத்தப்படும் என்று அனைத்து விவசாயிகள் சங்கங்களின் கூட்டமைப்பு தலைவர் பி ஆர் பாண்டியன் அறிவித்துள்ளார். திருவாரூர் மாவட்டம் இருள் நீக்கியில் கூட்டமைப்பு நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்திய அவர், கர்நாடகா தண்ணீர் தர முடியாது என அறிவித்த பிறகும் தமிழக முதலமைச்சர் அமைதியாக இருப்பதற்கு கண்டனம் தெரிவித்தார்.
நாற்பத்தி நாலு டிஎம்சி தண்ணீரை பெற முடியும். இந்த நாற்பத்தி நாலு டிஎம்சி தண்ணீரை பெற்றால்தான் அவசரமாக ஆணையத்தை கூட்டி ஒழுங்காற்றுக்குழு உத்தரவை நிறைவேற்றவும் நாற்பத்தி நாலு டிஎம்சி தண்ணீரை முழுமையாக பெறுவதற்கும் ஆணையம் மூலமாக அவசர நடவடிக்கைகளை தமிழ்நாடு அரசு மேற்கொள்ள வேண்டும். அவ்வாறு ஆணையம் போடுகிற உத்தரவை நிறைவேற்றுவதற்கு மத்திய அரசு ஆணையத்திற்கு துணை நிற்க வேண்டும். மத்திய அரசின் உதவியோடு கர்நாடகாவில் இருக்கிற அணைகள் நிரம்பி வழிகின்ற போது தமிழ்நாட்டிற்கு உரிய தண்ணீரை பெறுவதற்கான நடவடிக்கையை போர்க்கால அடிப்படையில் மேற்கொள்ள வலியுறுத்தி வருகிற இருபத்தி ஆறாம் தேதி காவிரி டெல்டா மாவட்டங்களில் முழு அடைப்பு பந்து போராட்டம், ரயில் மறியல் போராட்டம்.
இதனிடையே தஞ்சாவூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தேசிய தென்னிந்திய நதிகள் இணைப்பு விவசாயிகள் சங்க தலைவர் ஐயாக்கண்ணு தலைமையில் விவசாயிகள் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். கர்நாடக அரசிடமிருந்து காவிரி நீரை பெற்றுத்தர வலியுறுத்தி விவசாயிகள் தங்களது கைகளில் மண் சட்டி ஏந்தி தண்ணீர் கேட்டு பிச்சை எடுக்கும் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.